என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. செவ்வாய் ராகுனுடைய பெயர்ச்சி ரொம்ப வருடத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு மாற்றம். நிறைய பேர் கேட்குற கேள்வி, அடிப்படை கொஞ்சம் புரிதல் இல்லாமல் கேட்கக்கூடிய கேள்வி. சனி சுக்கிரன், செவ்வாய் ராகு, சூரியன் சனி, புதன் சுக்கிரன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நடக்கக்கூடிய தசாபுக்தியில் நடக்கக்கூடிய இணைவுகள் தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வீட்டில் குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் சில கிரகங்கள் இணைவு வரும் பொழுது அது வந்து ரொம்ப பெருசாக பேசப்படக்கூடியது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது 100 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய செவ்வாய் ராகு பெயர்ச்சியானது இது வந்து டபுள் பூஸ்டை கொடுக்கும். அதாவது வேலை, இருக்கக்கூடிய இடம், ரியல் எஸ்டேட்டு, வேலை பார்க்குற பதவி, ஹச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் ஒரு பூமை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதில் ஒரு 3 ராசிகளுக்கு ஸ்பெஷலாக அந்த செவ்வாய் ராகுனுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே கிரகங்கள் தன்னுடைய இடத்த மாற்றிக்கிட்டே இருந்தாலுமே கூட மாதத்துக்கு ஒரு தடவை, 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு கிரகங்களும் மாற்றிக்கிட்டே இருந்தாலும் இந்த சனி குரு ராகு கேது வந்து கொஞ்சம் டைம் எடுத்து வேலை செய்கிற ஆளுங்க. அப்போது இந்த ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு நம்ம 12ஆம் தேதியில் இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை நிழல் கிரகமான ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான இருக்கக்கூடிய பயிற்சியாக இடத்த மாற்றுவார் இல்லையா, நட்சத்திர பயிற்சின்னு ஒன்று இருக்குது. அதாவது 9:11 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது வீட்டில் இருந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் முதல் வீட்டிற்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நுழையக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இரவு 11:52 மணிக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் போகக்கூடிய அமைப்பு. எப்பயுமே கோச்சார பலன்களும் சரி, இது மிக முக்கியமான ஒரு பயிற்சியாக இருக்கும். கிரகங்கள் சுற்றி கொண்டே இருக்கு இல்லையா? ஸோ அப்போ இந்த கிரக மாற்றம் வந்து சில ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒவ்வொரு பதிவிலுமே வந்து பார்த்தீங்கன்னா சில கிரக இணைவுகளை பற்றி நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். லக்ஷ்மி யோகம், ஷட்கிரக யோகம், திரிகிரக யோகம், ராஜயோகம் எல்லாம் பேசிட்டு தான் இருக்கும். ஆனால் எந்த அளவுக்கு வந்து அது அவங்களுக்கு இம்பேக்டாக கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். என்னுடைய சுய ஜாதகத்தில் ராகுவும் கேதுவும் தனக்கு நட்பு நட்சத்திரத்திலோ இல்லை கோச்சாரத்திலோ போகும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி அந்த பலன் வந்தே ஆகும். எனக்கு ராகுவோ குருவோ சனியோ செவ்வாயோ எனக்கு சாதகமான நட்சத்திரத்தில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து இன்னும் பல பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்யும். ஸோ அதனால் எனக்கு வந்து நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் சுக்கிரனையும் சனியும் எந்த இடத்துல உட்காந்துருக்காரு, அதாவது அதை அடிக்கடி சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் தடுக்கக்கூடிய நிலையில இருக்கா முடக்கக்கூடிய நிலையில இருக்காங்கிறத பொறுத்து இருக்கு. ஒரே நட்சத்திரம் தான் இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி வேலை செய்து, இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி வேலை செய்து, ஒருத்தருக்கு எதுவுமே வேலை செய்ய மாட்டேது. என்ன தாத்பரியம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு பொறுத்து. சரி, இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய கிரகமாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில கண்டிப்பாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. முதல்ல வரக்கூடியது ரிஷபம். இந்த ரிஷபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு மற்றும் செவ்வாய் பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு கொடுக்கும். ரிஷபத்துக்கு சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறமே நல்ல மாற்றத்தை கொடுக்கும். குருவானதுக்கப்புறம் இன்னும் நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. நிதி நிலையிலும் தொழில் நிலையிலும் கண்டிப்பாக முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம். அவருடைய வாழ்க்கையில கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட காலமாக நிலவில் அந்த பணிகள் எல்லாம் இவங்களுக்கு முடிச்சு கொடுக்க போகுது. பல பணிகள் வந்து கண்டிப்பாக வெற்றிகரமாக இவங்க முன்னெடுத்து போக போகிறாங்க. ஏன்னா இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி ஒருவன் தான் யோகாதிபதியாக இருந்தாலுமே கூட இந்த கவலைகள் எல்லாம் சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். கவலைப்பட வேணாம். ரொம்ப நாளாக கடப்பில் இருந்த ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படி எந்த ஒரு திக்கு திசை தெரியாமல் 4-5 வருஷமாக ரொம்ப கஷ்டத்தில் அனுபவிச்சுட்டு இருந்த ராசிகள். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம், புதிய வருமானத்தை வழிவகுப்பதற்குண்டான ஒரு காலகட்டம், புதிய முதலீட்டிலிருந்து லாபம் பெறுவதற்குண்டான ஒரு காலகட்டம். எல்லா விருப்பங்களும் கண்டிப்பாக நிறைவேறும், கவலைப்படாதீங்க. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி சிம்ம ராசி. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசியை பற்றி பேசி பேசி எல்லாரும் ஓவராக பயப்படுத்தி விட்டாங்க. சனி பெயர்ச்சி வந்தால் அப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும், ஏழரை சனி, ஏற்ற சனி, கண்ட சனி பாக்கியம். தயவு செய்து பயப்படவே பயப்படாதீர்கள். மக நட்சத்திரத்தை பொறுத்தவரை மகம் பூரம் உத்திரம். பொதுவாக வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சிம்மராசிக்காரர்கள் உங்கள் இப்போ அமைப்பானது வந்து பார்த்தீங்கன்னா மகம் பூரம் உத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கிறவங்க, சூரியனோட நட்சத்திரத்தில் யார் யாரெல்லாம் வந்து இப்போ சிம்மராசிக்காரர்கள் போயிட்டு இருக்காங்களோ, சனி பயிற்சி ஆகும்போது உங்களுடைய சனி பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்காருங்கிறத பொறுத்து நீங்கள் அதை பற்றி பயப்படணுமே தவிர இந்த இப்போ ஜென்ரலாக சொல்கிறத வச்சு சிம்மராசிகள்லாம் வந்து அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். தயவு செய்து இந்த பயத்தை தூக்கி எறியுங்கள். எந்த சனி பயிற்சியும் எந்த ராகு கேது பயிற்சியும் உங்களெல்லாம் போட்டு ஒன்றும் வாட்டாது. உங்களோட சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருந்தாருன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. இதே ஏழரை சனி நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க, இதே ஏழரை சனியில் வீணா போனவங்களும் இருக்காங்க. ஸோ எனக்கு எப்படி ஒரு கிரகம் வேலை செய்கிறத பொறுத்து தான் நான் முடிவு எடுக்கணுமே தவிர குட்டாம்போக்கில் சொல்கிறத வச்சு எந்த முடிவும் பண்ணாதீங்க. ராகு மற்றும் செவ்வாயினுடைய நிலை கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய நிலையில் அவர் கோச்சாரப்படி பார்க்கும் பொழுதும் வேலை இருப்பவங்களுக்கெல்லாம் சக ஊழியர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மேல் ஹை லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மூலிமா நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் வருது. சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு, கவலைப்பட வேண்டாம். வணிகர்களுக்கு லாபம் ஈட்டக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட் எல்லாம் செயல்படக்கூடிய அமைப்பாக வந்து சிம்மராசிக்காரர்கள் வருது. தயவு செய்து சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு காலகட்டத்தையும் பயத்தை வைத்துக்கொண்டு இது நடந்துருமோ அது நடந்துருமோ, சனியால் அப்படியே ஆயிடுமோ, குருவால் அப்படி ஆயிடுமோ, தயவு செய்து பயப்படாதீங்க. இந்த சொத்து வாங்குவது பற்றி கண்டிப்பாக நீங்கள் ஆலோசனை பண்ணலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நற்பெயருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொந்தரவு இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அகலக்கால் வைக்காதீங்க, உடல் நலத்தில் கவனத்தை செலுத்துங்கள். உங்களுடைய எஃபோர்ட்ஸ் எல்லாருக்கும் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பெரிய லெவலில் எஃபோர்ட் போடுங்க, உழைப்பை கண்டிஷனாக கொடுத்துட்டு வாங்க. திருமணம் ஆகாதவர்களெல்லாம் இது சிறந்த காலகட்டம். உங்கள் துணையிடமிருந்து நல்ல ஒரு ஆதரவை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்து பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதாவது ரொம்ப ரொம்ப கஷ்டத்திலிருந்து தாண்டி பல பிரச்சனை, சிக்கல்கள், போராட்டங்களை தாண்டி வந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு மற்றும் செவ்வாயினுடைய நட்சத்திரோட பயிற்சி அற்புதமான ஒரு காலகட்டத்தை கொடுக்க போகுது.
வருமானத்தில் பெருமளவு மாற்றத்தை கொடுக்க போகுது. புதிய வழிகளில் வருமானத்தை பெருக்குவதற்குண்டான ஒரு காலகட்டத்தை கொடுக்க போகுது. பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிதி நிலைமை வந்து பார்த்திங்கன்னா மெல்ல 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 அப்படியே மாறிக்கிட்டு வரும். கொஞ்சம் சனி பயிற்சி வரைக்கும் இழுத்துக்கிட்டு வரும். குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பொறுமையாக இருங்க. ஏன்னா இந்த தனுசு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு மீனத்தை எடுத்தாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் ஓரியன்ட் ஒரு கிரகம்னு சொல்லலாம். நல்லது நினச்சி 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 வீணாக போகிற ஒரு ஆளுங்கன்னு சொல்லலாம். எல்லாருக்கும் நான் நல்லது பண்ணுறேன், எனக்கு வந்து ஒரு வெற்றியே கிடைக்க மாட்டேன், எல்லாருக்கும் நான் பண்ணி கொடுக்குறேன், எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேன்னு சொல்லி புலம்பி தீர்க்கிற ஆளுங்க. இவங்க மனசுக்குள்ள அவ்வளோ அழுத்தத்தை வைத்துக் கொள்ளக்கூடிய ஆளுகள். புதிய வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொருளாதார நிலை மேம்படுத்தப்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஆடம்பர பொருட்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப நாளாக வாங்கிட்டு இருந்த ஒரு வாங்கணும்னு நினைக்கிற பொருளெல்லாம் இதுக்கு மேலே வாங்க ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நிதானமே பிரதானம்ங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும். இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக புதிய வாகனம், வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குவதற்குண்டான அமைப்புகள் எல்லாமும் காத்துக்கிட்டு இருக்க மகிழ்ச்சிகரமான ஒரு காலகட்டம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்கெல்லாம் வந்து எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு ஆனதுக்கப்புறம் பொதுவாக குரு வந்துட்டார் அப்படின்னா நீங்கள் மிக முக்கியமாக கவனத்தை செலுத்த வேண்டும். உடல்நலத்தில் கவனத்தை செலுத்துங்கள். சரியா? ஹெல்த்தை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. தேவையில்லாமல் வந்து போட்டு மனக்குழப்பத்தை தவிர்த்து விடுங்கள். இது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த 2025 தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரியா? இந்த ரிஷபம், அதற்கப்புறம் வரக்கூடிய தனுசு, அதற்கப்புறம் வரக்கூடிய இந்த நான் சொன்ன ராசிகள் எல்லாருமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அடையக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. கொஞ்சம் நிதானம் அவசியம். சிம்மம், ரிஷபம், தனுசு இதெல்லாம் கொஞ்சம் நிதானத்தோட பயன்படுத்திங்க அப்படின்னா இந்த பயிற்சியானது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இங்கே ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன். ஒரு கிரகமானது, ஒரு பெயர்ச்சியானது உங்களுக்கு ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னா அந்த நட்சத்திரங்களுடைய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா நல்ல மாற்றத்தை கொடுத்தே தீரும். அந்த நட்சத்திரங்கள் பகையான அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தடுத்து நிறுத்தியே தீரும், பிரச்சனையை கொடுத்தே தீரும். ஸோ எனக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் நட்சத்திராதிபதிகளும் தசாபுக்தியும் ஜாதக அமைப்பும் முடிவு பண்ணுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ அதை மேற்கொண்டு தான் அடுத்த முடிவை நம்ம எடுக்கணுமே தவிர, ஸோ பொதுவாக சொல்கிற பலன்களை வச்சு தயவுசெய்து எந்த ஒரு முடிவு எடுக்காதீங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களை சில நேரத்தில் நல்லதும் கொடுக்கலாம், சில நேரத்தில் வந்து தப்பான வழிக்கும் வழிகாட்டிடலாம். ஸோ அதனால் நான் அவங்கள நம்பி செஞ்சேன், இவங்களை நம்பி செஞ்சேன், ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க, எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற நிறைய பேர் அந்த கொஷினும் வருது. ஸோ அதனால் உங்கள் அந்த காலகட்டம் எனக்கு நன்மை செய்யும்னா நன்மை செய்யும், இந்த காலகட்டத்தில் நன்மை செய்யாதுன்னா செய்யாது. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிதர்சனம். இதை நம்ம முதல்ல ஏற்றுக்கிட்டு புரிஞ்சு உணர்வோடு நடந்துக்க புரியணும். அடுத்த பதிவில் வேறு இணைவு பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.